என்னைய வந்து எதனாச்சும் தவறு பண்ணால் திட்டுவாங்க. அப்போ வந்து அவங்கள கொஞ்சம் அதான்
இப்படிலாம் சொன்னா சார், இப்படி சொன்னா தவறு பண்ணா எல்லா ஆம்பளைகளையும் பெண்கள் திட்டதான் செய்வாங்க.
ஒரு எப்படி சொல்றது,
மாமரமும் பார்க்கும்போது அப்படி மாம்பழமா பழுத்து தொங்கும் போது நிறைய அணில், எங்களை விட அணில் தான் நிறைய சாப்பிடும்.
அணில் தான் சாப்பிடும். நாங்கள் அவ்வளவா நாங்கள் அதை எடுத்துக்கிற மாட்டோம்.
வௌவால் சாப்பிடும் நிறைய.
இருக்கட்டும் சாப்பிட்டோம், நம்ம தேவைப்படுறப்ப எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே அதுங்க சாப்பிட்டு முந்திருங்க பல்.
சோம்பேறி இவங்க.
ஆனா வழக்கமான கணவன் மனைவியா தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா உங்களை வெளில பார்க்கும் போது தான் என்னமோ சண்டைக்காரங்க மாதிரியே காமா.
ஆமாம் சார், ஆமாம். அந்த அந்த ஷோவில் இருந்து தான் எங்களை அப்படி கொண்டு வந்துட்டாங்க. அவங்களே எங்களை கொஞ்சம் எங்கள் மைண்டு ரெண்டு பேரும் மைண்டையும் டைவர்ட் பண்ணிடுவாங்க போல தெரியுது. இப்படியே சொல்லி சொல்லியே
இல்ல அவங்க
தோட்டத்து வேலையெல்லாம் சங்கட்டப்பட்டு படித்தோம் வச்சோம்ன்றக்காகலாம் எதுவும் சங்கடப்பட மாட்டாங்க.
நான் வித்துருவேன், நான் போனோடனே வித்துருவேன். அம்மா சொல்லுவாங்க, என் பிள்ளை போனா பயங்கரமா இருக்கு,
இவங்க வியாபாரம் பயங்கரமாக பண்ணிட்டு வருவாங்க.
பரவாயில்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டியாப்பா அப்படிம்பாங்க. ஆமா, இந்த இடம் கொடுத்து வச்சிருக்கணும் சார். கொஞ்சமான ஒரு இடம்னாலும் கடவுள் நமக்கு இதை கொடுத்துருக்காரு. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியா. அதான் சார் என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க ரொம்ப. குரூப் எக்ஸாம் எழுது, பிசி எக்ஸாம் எழுது, எல்லாமே கத்துக்க, டிரைவிங் கத்துக்க, தெரியாது எதுவுமே இருக்கக்கூடாது, தொட்டியில நீச்சல் கத்துக்க, ஒரு கேர்ளுக்கு என்னென்ன தெரியணுமோ எல்லாமே நீ கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ தலைவா கையை கொடுங்க தலைவா.
ஆமாம் சார்,
தைரியமா என்னைய பேச விடுவாங்க.
பெண்கள் எப்படி இருக்கணும்னு பார்க்குறோம், பழகுறோம். அப்புறம் அவங்கள தெரிஞ்சு நம்ம இப்படி வச்சிருந்தோமாக்கா அது எப்படி சார் சமூகத்தில்?
இதுதான் நான் சின்ன பிள்ளையில முதல் முதல்ல நான் அடி எடுத்து வச்சு டான்ஸ்ல வாங்கின ஃபர்ஸ்ட் சர்டிஃபிகேட்.
ஓ
ஃபிஃப்த்து படிக்கும்போது இந்த சர்டிஃபிகேட் தான் நான் ஃபர்ஸ்ட் வாங்கினேன். இது ஸ்டேட் லெவல் ஸ்போர்ட்ஸ்ல லாங் ஜம்ப்ல வந்தது. நிறையா இருக்கு, என்னத்த காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப, நான் படிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோவில் நம்ம Neeya Naana வைரல் கப்புள், அவங்க சண்முகம்மாளோட பசங்க இவரை வெற்றி, அப்புறம் அவங்க angaleeshwari பற்றி பார்த்துருப்போம். ஸோ அவங்களோட தோட்டம், அவங்க லைஃப் ஸ்டைல் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ முழுக்க முழுக்க விவசாய குடும்பத்தை பின்னணி தான் அவங்க. இந்த லேண்டை வந்து இவங்க இது பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய குழி வெட்டுற வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க. அதெல்லாம் விட்டு நமக்கு சொந்தமாக ஒரு வேலை பண்ணால் போதும்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ மல்லிகைப்பூ தோட்டம் போட்டிருக்காங்க, அங்கிட்டு வெங்காயம் போட்டிருக்காங்க, வாழை இருக்குது, தென்னை இருக்குது. ஸோ இது பற்றின ஒரு அனுபவங்களை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
ஆனால் செம்மையாக இருந்துச்சு அந்த இன்டர்வியூ, நம்ம பேசின போன இன்டர்வியூ.
சரிங்க சார்.
நீங்கள் நம்ம பேசும்போதே சொல்லிட்டு இருந்தோம், நீங்கள் இந்த தோட்டத்தை சுற்றி காமிங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
என்னென்னலாம் போட்டிருக்கீங்க? உங்களை முழுக்க உங்களோட வருமானமே விவசாயம் தானா?
விவசாயம் தான் சார்.
ஆ
எனக்கு ரீசனாக இப்போ நான் அனுபவத்தில் தான் கற்றுக்கிறேன்.
ஓகே.
எனக்கு எங்கள் அப்பா இருந்திருந்தால் விவசாயத்தை பற்றி ஃபுல்லாக அவங்க பார்த்தாங்க, தாத்தா பார்த்தாங்க, சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஆ
அவங்க நான் ஒரு இடத்துக்கு வரையில அவங்க இல்லை.
ஆ
அதனால வந்து விவசாயத்தை நான் அனுபவத்தில் தான் நான் கற்றுக்கிறேன்.
ஓகே.
யாரும் சொல்லிலாம் கொடுக்க மாட்டாங்க. இதை செய்
இந்த லேண்டே நீங்கள் வந்து தானே இது பராம மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க?
ஆமாம் சார். அதுக்கு முன்னாடி நான் வாட்டர் லைனுக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருந்திருப்பேன் சார். அந்த சூழ்நிலை தான் இவ்வளோ கஷ்டத்தையும் அவ்வளோ கஷ்டம் இருந்ததுனால தான் அங்கே போய் வேலை பார்த்து ஒரு அஞ்சாறு வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அக்கா இறந்ததுக்கப்புறம் வெளியில் வேலைக்கு போகல.
நம்ம இடத்தையே பார்த்துக்குவோம் அப்படின்னு.
அதுக்கு முன்னாடி வந்து அப்பா போர் போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓகே.
இந்த தார்கோவில் இந்த சர்வீஸ்க்கு எழுதி போட்டிருந்தாங்க.
ஆ
இந்த சர்வீஸ் வந்தது, அண்ணன் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பூச்செடி மானாவாரி வெள்ளாமை, மழை பெஞ்சா அந்த ஆறு மாதம் பூக்கும்.
ஓகே. ஆஹா
அந்த ஆறு மாதம் வீட்டில் இருப்போம். ஏதோ கூலி வேலைக்கு போயிட்டு அந்த டைமிங்கில் வந்து இந்த அந்த மாதிரி ஜாதி பூச்செடி, வெள்ளை ஜாதி இந்த இங்கே வச்சுருக்கேன் பாருங்க, இது ஒயிட் ஜாதி, இதுதான் நாட்டு ஜாதி பூ.
ஆஹா Okay okay.
இது அம்மா எடுத்துட்டாங்க. இப்போ இந்த பூ வந்து அதில் ஒரு நூற்றி முப்பது செடி வச்சுருந்தோம்.
ஆஹா ஆஹா
ஒரு பத்து கிலோவிலேருந்து பதினேழு கிலோ பூ வரும். நல்லா பூ மொப்பில் ஜாதி பூ.
ஜாதிப்பூ. ஆ
சாயந்தரம் வரலையும் எடுத்துகிட்டு இருப்போம். ஒரு மூணு மணி நாலு மணி வரலையும் எடுப்போம்.
Okay okay.
சாப்பாடெல்லாம் பெருசாக எதிர்பார்த்துக்கிற மாட்டோம். டைமிங்க்கு கொண்டு போகணும் மார்க்கெட்டுக்கு.
ஆஹா ஆ
கொண்டு போனால் தான் அந்த பத்து ரூபா சம்பாதிக்க முடியும். நார்மலாக வந்து நல்லா பூ வச்சா ஒரு நாலு கிலோ மூணு கிலோ வரும் சார்.
Okay okay.
நான் பெரிய செடியாகி நல்லா பூத்துச்சாக்கும் ஒரு பத்து கிலோ வரும் சார் பூ.
Okay okay. இதெல்லாம் நீங்கள் வச்சதானா?
ஆமாம், எல்லாம் இந்த தென்னை மரத்துலேருந்து எல்லாம் நான் வச்சதான்.
இது வாழைலாம்?
அந்த இங்கே இருக்க மரம் ஃபுல்லாக நான் வந்து வச்சது.
ஆஹா ஓகே ஓகே
இந்த தோட்டத்தை வந்து தோட்டமாக்குனது நான் நாங்கள் வந்து தான்.
Okay okay.
அண்ணன் இந்த தோட்டம் உருவாகிறப்பயே அண்ணன் இந்த சர்வீஸ் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நாளில் ஒரு கல்லை போட்டிருந்தோம்.
ஆஹா அண்ணா ஆக்சிடெண்ட்டு.
அப்போ இறந்துட்டாங்க. அந்த கல்லை ஆக்சிடெண்ட்டில் அந்த கல்லை தான் ஃபஸ்ட்டு விவசாயம்.
ஓ ஓகே.
அண்ணன் சர்வீஸ் வாங்கி
இப்போ வந்து வெங்காயம் போட்டிருக்கீங்க.
இப்போ வெங்காயம் போட்டிருக்கோம் சார்.
ஓகே.
இந்த வெங்காயத்தை வந்து தை மாதம் அறுவடை பண்ணுவோம்.
அறுவடை. ம்
அப்போ தான் கொஞ்சம் விலை கிடைக்கும். ஆனால் மழை பெஞ்சிருச்சுன்னா அதுவும் எதிர்பார்க்க முடியாது. காய் அழுகிறோம், குத்தல் வந்துடும்.
ஓகே.
அதுக்கான எந்த பலனும் இருக்காது. இன்னும் களை
இதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
பூர்வீகமாக விவசாயம் தான் சார். அப்பா அம்மா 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 இருக்காங்கல்ல, அம்மா சொல்லுவாங்கல்ல, இதை செய்யலாம் தம்பி.
விவசாயம் தானே நீங்கள் இடையில உங்களுக்கு சொல்லித்தர. ஓ ஆ ஆ
ஃபஸ்ட்டு வெங்காயம் கடல போட்டிருந்தேன். அடுத்து கடல போட்டு ஐம்பத்தஞ்சு ரூபா கிலோ பருப்பு, விதை பருப்பு வாங்கிட்டு வந்து போட்டேன்.
ஓகே. ம்
ஒரு இருபத்தஞ்சி கிலோ பருப்பு வாங்கிட்டு வந்து போட்டேன்.
ஆ
இருபத்தஞ்சி கிலோ எனக்கு அனுபவம் இல்லாதனால இதுக்கு கம்மியாக பத்து பதினஞ்சு கிலோ போட்டுருந்துருக்கலாம்.
ஓ
நெருக்க வாங்கிட்டு வந்து பருப்பு போட்டாங்க. அனுபவம் இல்லை, இல்லை கற்றுக்கிறதான அனுபவத்தில் அந்த மாதிரி போட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
போட்டோன்னே நல்லா ஈல்டு கிடச்சி அந்த வயல்லையும் போட்டிருந்தோம், இந்த வயல்லையும் போட்டிருந்தோம். அந்த செடிகளுக்குள்ளெல்லாம் பன்னி வந்து நிறைய அடிச்சிருச்சு.
ஆ ஆ ஆஹா
காட்டுப்பன்றி வந்து அந்த கரண்ட்லேருந்து இந்த பக்கமாக வரும்.
ஓகே.
அந்த வயலை ஃபுல்லாக காலி பண்ணிடுச்சு. இந்த வயலில் வந்து நாங்கள் இங்கே தங்கியிருப்போம் லைட் போட்டு அந்த காவலுக்கு.
ஆ ஆ ஆ Okay okay.
அதுக்காக இந்த வயல் தப்பிச்சிருச்சு.
ஆ ஆ
ஏதோ போட்ட இதை கூட சில்லற சில்லறையாக நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு தான் கடலை எடுத்தாங்க. நாங்கள் கொண்டு போய் போடையில மார்க்கெட்டில் முத்து மாதிரி இருக்கும் பருப்பு.
ஆஹா
நாங்கள் பருப்பு வாங்கல ஐம்பத்தஞ்சு ரூபா, நாங்கள் கடலையாக போய் விற்கல நாற்பது ரூபா.
அப்பா.
அப்போ வந்து எங்களுக்கு அது வந்து க அதுக்கு உரிய விலை கிடைக்கல. கிடைக்காம இருக்க அப்படி எல்லா பேரும் அவங்க தான் எங்கள் வீட்டுக்காரம்மா அவங்க தான் சந்தை சந்தைக்கு எல்லா சந்தைகளும் லோக்கலில் போடுவாங்க.
ஆஹா ஆ ஆ ஆ. ஓ
ஊரில் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்ட்டு.
ஓகே.
படிச்சிருக்கவங்களாம் எந்த கௌரவமும் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது.
ஆ ஆ
நான் போய் அவங்கள கொண்டு போய் நான் டூ வீலரில் கல்லை ஏற்றிட்டு போய் அந்த ஊர் சந்தையில் வச்சுட்டு வந்தேன். நான் சங்கடப்படி விற்கிறதுக்கு நீங்கள் வச்சுட்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டு வியாபாரம் பண்ணி முடிச்சுட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ. ஓ
எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா ஒரு சேருன்ட்டு சேரில் அளந்து போட்டு ஒரு மூடை கொண்டு போனாக்கா அன்னைக்கு விற்றுருவாங்க.
ஓகே ஓகே.
அடுத்தடுத்து இப்படி தான் வியாபாரம் பண்ணோம். நம்ம போட்டு நம்ம விற்கிறதான் கொஞ்சம் காசு கிடைக்கும். ஆனால் அலைச்சல் ஓவர் வாங்குவாங்களான்னு தெரியாது.
ஆ
ஒரு நாளைக்கு வியாபாரம் இருக்கும், ஒரு நாளைக்கு வியாபாரம் இருக்காது. இம்மட்டை மொத்தமாக கொண்டு போய் நம்ம அழிக்கவும் முடியாது.
ஆமாம்.
அதனால நம்ம அவங்கள தேட வேண்டிய சூழல் தான் இருக்குது.
புரோக்கர் அது. ம்.
அதுக்கடுத்து வெங்காயம் நட்டோம் சார்.
ஓகே ஓகே.
அதுக்கு அடுத்து வெங்காயம் நட்டிருந்தோம்.
ஓ ஆ ஆ ஆ ஆ.
அந்த கல்லை எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம் நட்டு வெங்காயம் நாற்பத்தி ஏழு ரூபாண்டு விதைக்காய் வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே.
madurai பறவை மார்க்கெட்டுக்கு கொண்டு போனேன். வெங்காயத்தை ஒரு நாற்பது மூடை எடுத்துட்டு அங்கே போய் போட்டால் அந்த வெங்காயத்துக்கு காய் நல்லா பெருவிட்டு இப்போ இவ்வளோ பெரிய காயாக இருக்குது, நாட்டுக்காய், துறையூர் காயின்டுவாங்க.
ஆ ஆ
அதை வாங்கி தான் நட்டேன்.
ஆ.
அது வந்து காய் நல்ல காயாக பார்த்து வாங்கி நட்டேன். நட்டு நல்லா ஈல்டு இருந்தது. ஆனால் அங்கே போகையில் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லா காயும் கூட இதை விட பொடி வெட்டு கலரு கலரை பார்க்குறாங்க. ஒரு காய் அவங்க மார்க்கெட்டில் அவங்களா ஃபிக்ஸ் பண்ணுறது தான் அவங்களுக்கு தேவை.
ஆமாம் ஆமாம்.
ரெகுலராக போகிறவங்க யார், இருந்து புதுசாக வர்றவங்க யார் அப்படின்லாம் பார்த்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அதை பார்த்துட்டு எங்களுக்கான விலையை வந்து அவங்க தான் அவங்களுக்குள்ள ஏழை போடுற மாதிரி, இது கம்பெனியெல்லாம் இது அவ்வளோதான் முடிஞ்சு நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு அந்த குடோன்காரங்களே எடுத்துட்டாங்க.
ஆஹா.
எனக்கு அந்த அனுபவம் கிடையாது. நம்ம திரும்ப வந்து வண்டி வாடகை கொடுத்து திரும்ப கொண்டு வரவும் முடியாது. அந்த மாதிரி நாற்பத்தி மூணு ரூபாண்டு எடுத்துக்கிட்டாங்க.
ஐயோ, இப்போ எவ்வளோக்கு தான் போட்டீங்க அதை? நாற்பத்தி ஏழு ரூபாய் காய் வாங்கி நாற்பத்தி மூணு ரூபாய் விற்கிறீங்க.
விற்கிறேன். அதுக்கு இடையில களை வெட்டுற கூலி, உரம் போடுறது, ரெண்டு மூணு உரம்.
ஆஹா.
இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயம் நட்டிருக்கேன், அடி உரம் ரெண்டு மூடை உரம் போட்டிருக்கேன்.
ஆ. ஓகே.
இன்னும் அடுத்து வந்து ஒரு மருந்து கடையில் போய் எத்தனை நாளைக்குள்ளே மருந்து அடிக்கணும்னு கேட்பேன். எனக்கு அனுபவம் பத்தாதனால அவங்க எத்தனை நாளுக்குள்ளே இந்த மருந்து அடிங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ஆஹா. ஆ.
நான் வாங்கிட்டு வந்து அடிச்சிருவேன்.
ஓகே
அடுத்து ரெண்டு இன்னும் ரெண்டு மூணு உரம் இதுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த மூணு மாதத்தில் கொடுத்தா தான் இது தொண்ணூறு நாள் பயிரை கொண்டு வந்து நம்ம எடுக்க முடியும்.
ஓகே.
என்னோட அனுபவத்தில் அறுபத்தஞ்சு நாளில் வெயிலில் எடுத்துடலான்றாங்க.
அப்பா. ஆ ஆ.
ஆனால் எண்பத்தஞ்சு நாள்னாச்சும் ஆகணும். நல்லா தாள் மடியை விட்டு தான் எடுக்கணும்.
ஓகே ஓகே.
போன வாட்டி
இது இப்போ எத்தனை தடவை போட்டிருக்கீங்க வெங்காயம்? இப்போ எத்தனை தடவை போட்டு?
இது ரெண்டாவது டைம் சார், ரெண்டாவது டைம்.
ரெண்டாவது டைம். முதல்ல போட்டு இப்போ ரெண்டாவது டைம் போட்டுருக்கீங்க.
அதுக்கடுத்து மிளகா நட்டுருந்தேன்.
Okay okay.
மிளகா செடின்றாலும் இந்த ஏரியாக்குள்ளே யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆஹா
என்னவோ நான் நட்ட விவசாயத்தில் வந்து என் ஹைட்டுக்கு மேலே இருந்தது செடி,
ஆஹா
இவ்வளோ பெரிய செடி இருந்தது. வீடியோ வச்சுருப்போம்.
ஆஹா ஆ.
அந்த செடிகளை நீந்தி போய் மருந்து அடிக்க முடியாது. உள்ளே போய் வந்து அதுக்கு சங்கடப்பட்டு சில நேரம் மருந்து அடிக்காமலாம் விட்டுருவேன். போக முடியாது செடிக்குள்ளே.
ஆனால் ஃபுல்லாக பார்க்குற உங்கள் வீட்டாளுக்கு தான் பார்க்குறீங்க, வேலை பார்க்குற எல்லாமே?
எல்லாம் நாங்கள் கூலிலாம் கொடுத்துருந்தா அந்த எடுத்ததுக்கு கூட நாங்கள் எதுவும் பண்ணியிருக்க முடியாது சார்.
முடியாது.
அந்த மிளகாலாம் ஒரு எடுப்புக்கு பன்னெண்டு மூடை பதிமூணு மூடை வரும்.
ஆஹா.
நாலு அக்காவங்க வருவாங்க, அக்கா பொண்ணுங்க வருவாங்க.
ஆ ஆ.
பசங்க அக்கா பசங்க வந்துருவாங்க.
அக்கா பசங்க வருவாங்க. இந்த மாப்பிள்ளை வருவான், மூடை தூக்கணும் வைக்கணும், இந்த திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு போகணும்டா சப்போர்ட்டாக இருப்பான்.
ஆஹா.
அவங்க அவங்க வருவாங்க. இப்படி எங்களுக்கு தெரியல, நஷ்டம் தெரியல.
ஸோ உங்கள் வீட்டில் வேலை பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த இது நஷ்டம் தெரியல, பெருசாக தெரியல.
ஆனால் இருந்தாலும் நாங்கள் போட்ட காசை மட்டும்தான் எடுக்க முடியுதே தவிர எக்ஸ்ட்ரா இது வரலையும் எந்த ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா நான் பார்த்ததே இல்லை.
செவ்வா
அதை இழப்பத்தை நிறையா சந்திச்சிருக்கேன். வச்சுருந்தேன் ஆடு நிறையா, ஆடுலாம் விற்று இதுக்காக தான் போட்டேன்.
ஐயோ.
செயினை அடவு வச்சு இப்போ வச்சுருக்கேன்.
ஆஹா.
ரெண்டு மோதிரத்தையும் ஒரு செயினையும் அடகு வச்சு தான் இந்த விவசாயத்தை ஏற்றிருக்கேன். எல்லாம் கஷ்டம்தான்.
கண்டிப்பாக இந்த தடவை நல்லா நடக்கும் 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 தடவை.
இது
எப்படி சமாளிக்கிறாங்க? டீச்சராக இருக்காங்க அவங்க, அவங்களும் இந்த வேலையெல்லாம் பண்றாங்க, எப்படி பண்றாங்க?
விவசாயம்ன்றது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ
அதுதான் சார்.
ஓகே.
தோட்டத்து வேலையெல்லாம் சங்கட்டப்பட்டு படித்தோம் வச்சோம்ன்றக்காகலாம் எதுவும் சங்கடப்பட மாட்டாங்க.
ஆ
ஆரம்பத்திலே வந்து எங்கள் அண்ணனை மேரேஜ் பண்ணிட்டு வந்தப்பே அவங்க வந்து ஃபஸ்ட் நாள் அம்மா கேட்டாங்க, என்னடா அந்த பொண்ணு இப்படி பூ எடுத்து நம்ம என்னைக்கடா மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி கேட்க, மறாதனால அவங்க மடி கூட்டிட்டு அரை கிலோ பூக்கு மேலே எடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
எங்கள் அண்ணன் கூப்பிட்டு காட்டுறாங்க, எம்மா இங்கே பாரும்மா, அவங்கள நேற்று திட்டினீங்க, நீங்கள் இங்கே இன்னைக்கு எம்முட்டு பூ எடுத்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
எங்கள் அம்மாவுக்கு ஆச்சரியமாக பார்க்குறாங்க, இந்த பொண்ணு ஒரே நல்ல என்னடா முட்டை எடுத்து.
ஒரே நாள்ல.
இப்போல்லாம் எங்கே போனாலும் எந்த தோட்டத்துக்கு வேலைக்கு போனாலும் எல்லா தோட்டத்துக்கும் வேலைக்கும் போவாங்க.
ஓ அப்படியா? ஆ ஆ ஆஹா ஓகே.
ஆ கூலி வேலைக்கெலாம் போவாங்க. நூறு நாள் வேலைக்கு, வெங்காயம் எடுக்க, கடல பறிக்க, ஒட்டஞ்சத்திரம் பக்கம்லாம் அவங்க ஊர் சைடெலாம் கேதையரும்பு சைடெலாம் போய் வேலை பார்த்துட்டு வருவாங்க வண்டியில் கூட்டு போய்.
ஆஹா ஆஹா Okay okay.
எந்த இதுவும் அவங்களுக்கு தேவை பத்து ரூபா பணம் இருந்தால் சேர்த்து வைக்கணும், நம்ம இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு எண்ணம்.
சேர்த்து வச்சு குடும்பத்தை.
நான் கூட கொஞ்சம் பணம் இருந்தால் ரொம்ப செலவு பண்ணுவேன், யோசிக்க மாட்டேன்.
ஓகே. நீங்க பூ பறிக்க கத்துக்கிட்டது கதை கதை சொன்னாரு ஒண்ணு, அது எப்படி?
ஆமாம் சார், மேரேஜ் ஆகி வந்தப்போ ஒரு பூவை இப்படி எடுத்து அந்த செடியில் இப்படி எடுத்து இப்படி மடியில் போடுவேன்.
சொல்லுங்க.
திரும்ப எடுத்து இந்த கையில் வச்சு இப்படி மடியில் போடுவேன்.
ஆ
எங்கள் வீட்டுக்கு எங்கள் மாமியார் எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்படி பூவை எடுத்து நைட்டு கொண்டு போயிடுவோம்மா மார்க்கெட்டுக்கு, எப்பப்பா இப்படி பிறக்கி கொண்டு போகிறது அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
அடுத்த நாள் மடியெல்லாம் அவங்கள மாதிரி நைட்டியை கட்டிட்டு மடியை நைட்டியை தூக்கி மடித்து கட்டிட்டு நான் பாட்டுக்கு அதிகமாக அரை கிலோ இருக்கும் அவ்வளோ பெருக்கிட்டேன்.
ஆ
பிறக்கவுமே எங்கள் நாத்தனாரெல்லாம் நம்ப அவங்க அம்மாலாம் நம்பவே இல்லை. ஏ நீ உன் பூவா அந்த பிள்ளை மடியில் கொட்டிருப்படா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
இல்லைம்மா நான் கொட்டவே இல்லை, அந்த பிள்ளை பூ பிறக்கின பூதேன் அப்படின்னு சொன்னாங்க.
எப்படி இந்த வேலைக்கெல்லாம் எப்படி கத்துக்கிட்டீங்க? நீங்க டீச்சரா இருக்கீங்க, எப்படி கத்துக்கிட்டீங்க? இந்த வேலைலாம் எப்படி பழகி வந்துட்டீங்க? உங்களுக்கு அது ஒன்றும் சிரமமா இல்லையா உங்களுக்கு?
இல்லை, ஃபஸ்ட்டு டே பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த வெயில்லாம் இன்னுமே தாங்க முடியாது.
வாங்க அப்படியே வாங்க. ஆ ஆ ஆ
இப்போ ரொம்ப வெயில் வர்றதுக்குள்ளாட்டி எல்லா வேலையும் முடிச்சிருவோம்.
Okay okay.
அப்புறம் வெயில் வந்தால் அம்மாவே சொல்லிடுவாங்க, நேரம் ஆயிடுச்சுப்பா, மணி ஒம்பது ஆகுது, நீ ஹாஸ்டலில் வளர்ந்த வச்ச நீ பசி தாங்க மாட்டே, சாப்பிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் கூட நம்ம வேலை பார்த்துக்கலான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் என்னை ச இப்படி தான் பண்ணணும்னு அம்மா சொல்லி கொடுப்பாங்க. களை வெட்டும் போது என்ன பண்ணுவேன்னா பின்னாடி திருப்பி வெட்டிட்டு வருவேன்.
ஓ.
களையை வெட்டி வெட்டி அப்படி ஃபுல்லாக மூடிட்டே வருவேன்.
ஆஹா, ஆஹா.
ஆமாம், இந்த இடம் கொடுத்து வச்சிருக்கணும் சார். கொஞ்சமான ஒரு இடம்னாலும் கடவுள் நமக்கு இதை கொடுத்துருக்காரு. ஒரு நிம்மதியான வாழ்க்கை. வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியாக உக்காந்தோம்னா அப்படி நல்லா இருக்கும், ஜிலு ஜிலுன்னு சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்.
நல்லா பசுமையா.
நான் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த மரத்தை நட்டதுக்கு காரணமே இந்த சொல்லுவாங்கல்ல வள்ளலார் அப்படின்ட்டு, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மரம் வைக்கணும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
அம்மா வாங்க, இந்தாங்க இதை போட்டுங்க. ஆ. ஆமா. ஆ.
நம்ம தோட்டம்னு இருக்கு, இயற்கையாக இருக்கணும் எப்பயுமே. அந்த இயற்கைக்குள்ளே நம்ம இருந்தால் தான் நல்லா இருக்கும்ன்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு மரத்தை சூஸ் பண்ணியே நட்டேன்.
ஆ. ஓ, ஓகே ஓகே.
இந்த மரங்கள்லாம் வளர்த்ததே அதுதான்.
இந்த க
தோட்டம் பசுமையா இருக்கணுன்றதுக்காக தான் மரங்க நிறைய வச்சோம்.
ஆ, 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 ஆ.
தேக்கு, இந்த தேக்கு மரம்லாம் நான் வச்சேன்.
ஓகே.
அந்த மரங்கள்லாம் நான் வச்சேன்.
அங்க இருக்க அந்த வாட்டர் ஆப்பிள், அந்த தென்னை மரம் இதெல்லாம்
ஆஹா.
அந்த வாட்டர் ஆப்பிளில் பழம் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை.
இவங்க வச்சாங்க.
ஆஹா.
ஆனால் ஒரு சில மரமே தாங்காமல் இருக்கும். அந்த வீடியோலாம் வச்சுருக்கேன்.
அப்படியே அந்த மரம் ஃபுல்லா இருக்கும், ஆசையா இருக்கும். நம்ம பண்ணது, நம்ம உற்பத்தி பண்ணதா, நம்ம நட்ட மரமா.
ஒரு எப்படி சொல்கிறது,
மாமரமும் பார்க்கும்போது அப்படி மாம்பழமா பழுத்து தொங்கும் போது நிறைய அணில், எங்களை விட அணில் தான் நிறைய சாப்பிடும்.
அணில் தான் சாப்பிடும். நாங்கள் அவ்வளோவா நாங்கள் அதை எடுத்துக்கிற மாட்டோம்.
வவ்வால் சாப்பிடும் நிறையா.
ஆ, ஆ.
இருக்கட்டும் சாப்பிட்டோம், நம்ம தேவைப்படுறப்ப எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே அதுங்க சாப்பிட்டு முந்திருங்க. பழு பழுக்க பழுக்க அது சாப்பிட்டு
சோம்பேறி இவங்க. மா அம்மா ப பறிச்சு விட சொல்லுவாங்க, பறிக்கவே மாட்டாங்க.
ஆ, ஆ.
அப்புறம் அதெல்லாம் சாப்பிட்ட மிச்சம்தான் இருக்கும். அப்புறம் தான் பறிச்சு வீட்டுல எல்லாரும் சாப்பிடுவோம்.
அது
இவங்க கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்ன?
இவங்ககிட்ட பிடிச்சதான் சார்.
ஆ.
இந்த எப்படி சொல்கிறதுன்னா, இவங்க வந்து அந்த டான்ஸ்லேயும் இந்த வே தோட்டத்து வேலைகள் எல்லாமே பண்ணுறாங்கல்ல, அது எதையுமே இந்த வியாபாரம் பண்ணலாம்
ஆ. ஆ.
சந்தைக்கெல்லாம் போவேன்.
மற்றவங்ககிட்ட எப்படி சார் சொல்கிறது,
ஆ, ஆ.
இப்போ வெங்காயம் எடுக்கிறோம்ல சார்,
படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு குடும்ப ஒரு குடும்ப பின்னணி உள்ளவங்க ஒரு பொண்ணை வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தா எப்படி தெரியுமா யோசிப்பாங்க, நீ இந்த வேலை இந்த வேலைக்கெல்லாம் என்னை அனுப்புவியா, எதுக்காக என்னை கூப்பிட்டு வந்த அப்படின்னு யோசிப்பாங்க.
ஆ. ம். ஆ, ஆ. ஆ.
ஆனால் அவங்க வந்து அப்படி யோசிக்க மாட்டாங்க.
ஆ, ஆ.
நான் போய் எதாக இருந்தாலும் நீ உனக்கு சங்கடமாக இருந்தா இரு, நான் போய் செஞ்சுட்டு வரேன் அந்த வேலையன்ட்டு க கடலை விற்க, மிளகா விற்க, பச்சை மிளகா போட்டுருப்போம்ல,
ஆ.
வெங்காயம் இங்கே பக்கத்தில் சக்கைநாயக்கனூர்ல திங்கக்கிழமை சந்தை போடுவாங்க சார்.
மார்க்கெட் அனுபவம்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு நீங்க போய் விற்கிறதுக்கு? ஆ.
அப்போ நான் வெங்காயம்லாம் கொண்டு வந்து இவங்க இறக்கி வச்சுட்டு வந்துடுவாங்க.
ஆ.
நான் வித்துருவேன். நான் போனோடனே வித்துருவேன். அம்மா சொல்லுவாங்க, என் பிள்ளை போனால் பயங்கரமா இருக்கு,
இவங்க வியாபாரம் பயங்கரமாக பண்ணிட்டு வருவாங்க.
பரவாயில்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டியாப்பா அப்படிம்பாங்க.
நீங்க சொன்னீங்கல்ல வாழ்க்கையில ராசியே இல்லைன்னு சொல்லி ஒரு நாலு ஆளு இன்னைக்கு வந்து உங்களை நீ போய் வித்துட்டு வந்தா மொத்தமா உள்ள வித்துட்டு வரேன்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்குன்ற?
கீரையெல்லாம் கொண்டு போவாங்க.
சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எல்லா பேருமே சொல்லுவாங்க, உங்களெல்லாம் அனுப்புனா வியாபாரமே விற்காது, எங்கள் பெரிய அக்கா
ம்.
உங்க மூஞ்சிக்கு தானா விற்க போகுது அப்படிம்பாங்க.
அப்படின்னு எங்கள் அம்மா எங்கள் அக்காவங்கெல்லாம் திட்டுவாங்க.
ஆ, ஆ,
இவங்க போனால் மட்டும்தான் வியாபாரம் பயங்கரமாக நடக்கும், அப்போ சந்தோஷமா இருக்கும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
என்ன பிடிக்காது அவங்க கிட்ட?
இது இந்த விஷயத்தை மாத்திக்கலாம் இவங்க அப்படின்னா என்ன தோணுது உங்களுக்கு?
இந்த விஷயத்த மாற்றிக்கலான்டா சில விஷயங்கள் எப்படின்னா, என்னைய வந்து எதனாச்சும் தவறு பண்ணால் திட்டுவாங்க.
ஆ,
அப்போ வந்து அவங்கள கொஞ்சம் அதான்,
இப்படிலாம் சொன்னா சார், இப்படி சொன்னா தவறு பண்ணா எல்லா ஆம்பளைகளையும் பெண்கள் திட்டதான் செய்வாங்க.
மற்றபடி அவங்ககிட்ட பிடிக்காதுன்ட்டு ஒன்றும் இல்லைங்க சார்.
ஆ. நீங்க இவர்கிட்ட என்ன மாத்திக்கலாம்னு நினைக்கிறீங்க?
மாத்திக்கலாம்னா இன்னும் கரெக்டா இருக்கணும்.
ஆஹா.
உம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா வாழணும், நம்ம நல்லா வீட்டை நம்ம வீட்டுல நம்மளை நம்பி அஞ்சு அக்காவங்க இருக்காங்க, நம்ம மனைவி இருக்கு, அம்மா இருக்காங்க, இன்னும் இன்னும் பொறுப்பு வரணும்.
ஆ. ஏன் எவ்வளவு பொறுப்பா இருக்காரு, பொறுப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
ஏங்க அவங்க குணத்தால பொறுப்பானவங்க தான்.
இடையில
ஆ.
குணத்தால
இடையில பிஸ்ஸிங் போயிடுவோம் சார்.
மீன் பிடிக்க போயிருவீங்களா?
ம்
ஆ.
மீன்லாம் போய் கம்மா அழிஞ்சதுன்னா புடிச்சிட்டு சுத்திக்கிட்டு அப்படி திரிவாங்க, வேலைக்கு போகாம.
ஓகே.
பசங்க எல்லார
இந்த வாங்க போங்கன்றத மாத்திரைக்காச்சும் வழி பண்ணீங்களா?
இல்ல சார்,
ஆ.
மற்றவங்கிட்ட சொல்கிறப்ப தான் சார்.
ஆ, ஆ, ஆ.
வீட்டிலலாம் அப்புறம் பேரை சொல்லி
வீட்டுல அப்படி இல்ல.
பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பீங்க.
கூப்பிடுவோம்.
உம்
ஆ. எப்படி கூப்பிடுவீங்க? அங்காளி சீரிங் கூப்பிடுவீங்களா? ஈஸ்வரின்னு கூப்பிடுவீங்களா?
ஆமாம், அங்காள ஈஸ்வரின்ட்டு தான் கூப்பிடுவேன். அங்காளின்ட்டு
அங்காளி அங்காளின்னு
அங்காளி.
அங்காளின்ட்டு
கூப்பிடுவாங்க.
ஆ, ஆ.
வாங்க அங்காளி அப்படின்ட்டு, வா அங்காளின்ட்டு அவங்களும் பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க
ஆ. என்னெல்லாம் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் நீங்க பாக்குறீங்க?
அதான் சார் என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க ரொம்ப.
ஓ.
நீ நல்லா
சார். எதுவும் படிக்கணும் வைக்கணும், எது இருந்தாலும் எந்த இடத்துக்கு போகணும்னாலும் எது இருந்தாலும் நான் படிக்கலை.
குரூப் எக்ஸாம் எழுது, பிசி எக்ஸாம் எழுது, எல்லாமே கத்துக்க, டிரைவிங் கத்துக்க, தெரியாத எதுவுமே இருக்கக்கூடாது, தொட்டியில நீச்சல் கத்துக்க, ஒரு கேர்ளுக்கு என்னென்ன தெரியணுமோ எல்லாமே நீ கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ. தலைவா கையை கொடுங்க தலைவா.
ஆமாம் சார்.
தைரியமா என்னைய பேச விடுவாங்க.
ஆஹா.
சார் எல்லாம் அது என்ன சார் அப்படி எதுவும் பெண்கள் எதுவும் செய்யக்கூடாதுன்ட்டு எது இருக்கா
எல்லார் வீட்லயும் கூட பெண்கள் முடங்கி இருப்பாங்க.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது, கிடையாது,
என்ன? ம்
உம்
கிடையாது.
பெண்கள் எப்படி இருக்கணும்னு பார்க்குறோம், பழகுறோம்.
ஆ.
அப்புறம் அவங்கள தெரிஞ்சு நம்ம இப்படி வச்சுருந்தோமாக்கா அது எப்படி சார் சமூகத்தில்?
தலைவா மிரட்டி விட்டீங்க தலைவா. வேற என்னெல்லாம் பிடிக்கும் அவர்கிட்ட உங்களுக்கு? சமையல்லாம் யாரு?
இவங்ககிட்ட பயங்கரமா சமைப்பாங்க சார், சூப்பரா சமைப்பாங்க.
அவங்க தானா நீங்க தானா? ஆ.
நான்வெஜ் நல்லா சமைப்பாங்க.
நான்வெஜ் தான் சார் நல்லா சமைப்பேன்.
இந்த ஃபிஷ் எல்லாம் புடிச்சிட்டு வர்றாங்கல்ல, வந்து தோட்டத்துல இப்ப அண்ணே தம்பிலாம் வந்தாங்கல்ல, அண்ணே தம்பி அவங்க இப்ப வந்துட்டு போனாங்கல்ல, அவங்க எல்லாரும் வட்டமா உட்காந்து பசங்களா சமைப்பாங்க.
ஆ, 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 ஆ. ஆ. ம், ம், ம்.
சமைச்சு பெரிய தலைவாழை இலை போட்டுருவாங்க.
அந்த பிஸ்ஸிங் பண்ணிட்டு வர இடம் மட்டும்.
எங்களையெல்லாம் வர சொல்லி நாங்க எல்லாம் ரவுண்டா வட்டமா உட்காந்து ஜாலியா சாப்பிடுவோம்.
ஆஹா.
சூப்பரா சமைப்பாங்க நான்வெஜ்.
ஆனா வழக்கமான கணவன் மனைவி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா உங்களை வெளில பார்க்கும் போது தான் என்னமோ சண்டைக்காரங்க மாதிரியே காமா.
ஆமாம் சார். ஆமாம், அந்த அந்த ஷோவில் இருந்து தான் எங்களை அப்படி கொண்டு வந்துட்டாங்க. அவங்களே எங்களை கொஞ்சம் எங்கள் மைண்டு ரெண்டு பேரும் மைண்டையும் டைவர்ட் பண்ணிடுவாங்க போல தெரியுது. இப்படியே சொல்லி சொல்லியே
இல்ல அவங்க
நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்துட்டு இருக்கோம்.
என்ன சொல்லுன்னு தெரியல.
சிறப்புண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உங்க மனைவிய அஹ், என்ன உலகத்துல வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இவங்க இப்போ இருக்கிறத காட்டிலும் நல்லா படித்து இந்த கலையில் வந்து இவங்க ஒரு லெவலுக்கு போகணும். நல்லா அவங்க ஸ்போர்ட்ஸில் எல்லாத்தையும் ட்ரைனிங் பண்ணுறாங்க.
ஓ.
அவங்கள வந்து நல்லா ட்ரைனிங் பண்ணி நல்ல இடத்துக்கு பிள்ளைங்கள்லாம் அவங்களோட ஸ்டூடெண்ட்லாம் கொண்டு போய் நல்ல நிலைமைக்கு வச்சு இவங்கள ஒரு மதிப்பாக அவங்க பார்க்கணும் அப்படின்னு.
ஆஹா. ஆ, ஆ.
மக்கள் பார்க்கணும்.
ஸ்டூடெண்ட்டும் சரி.
இவங்களை பிரிஞ்சுலாம் இருந்திருக்கீங்களா?
ம்
ம் எக்ஸாம் நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில படிக்கிறனால ஒரு மூணு நாள் நாலு நாள்லாம் போய் தங்கி படிச்சுட்டு வருவேன்.
ஒரு வாரம் நாலு நாள் ஆ- எத்தனை நாள் ஆகும் அதிகபட்சம்? அப்ப அந்த மாதிரி காட்டெல்லாம் எப்படி மிஸ் பண்ணுவீங்க அவங்கள?
என் கூட கூட வரமாட்டாங்க, நானா போயிருவேன்.
வராட்டியும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பேன் சார்.
கூட வர மாட்டாங்க. அதான் எப்படி நீ- சரி.
ஆஹ் உனக்கு தைரியம் இருக்கு, நீ போயிட்டு வான்னு சமாளிச்சு போயிட்டு வான்னு சொல்லுவாங்க.
ஃபோன் பண்ணி கேட்பேன், எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தனியாக போயிடலாம், இப்படி தான் போகணும் வரணும் சிட்டிக்குள்ளே.
ஆ ஆ ஆ ஆ. இல்ல மிஸ் பண்ணுவீங்களான்னு கேக்குறேன்.
ஆமாம் சார்,
ஆ ஆ
ஃபோன் பண்ணுவாங்க.
மனசு ஃபீலாக தான் இருக்கான்.
சரி.
எப்போ வருவாங்க
ஏன் அவன் பொண்டாட்டி ஊருக்கு விட சந்தோஷப்படுவாங்க.
வீட்டுக்கு, வீட்டுக்கு
சாப்பிட்டியா, என்ன பண்ற, எங்க போன கேட்பாங்க.
ஆ,
வீட்டுக்கு எப்போ வருவீங்க, என்ன எக்ஸாம் முடிஞ்சா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்த ட்ரெயினுக்கு கிளம்புறீங்க,
இன்னைக்கு இந்த எக்ஸாம்னா படிச்சியா, ஓரளவு தெளிவா இருக்கியான்லாம் கேட்பாங்க.
ஆ.
தெளிவாக பண்ணியிருக்கீங்களா, என்ன பண்ணியிருக்கீங்க, ஏது பண்ணியிருக்கீங்கன்னு விசாரிச்சு கேட்டு
அவங்க உங்களை கேட்பாங்களா அந்த மாதிரி?
என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்டுவாங்க. சாப்பிட்டு வழக்கம் போல் தோட்டத்து பக்கம் சுற்றிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன் சார்.
என்ன பண்றேன்னு கேட்டா கம்மாயில மீன் பிடிக்கிறேன்னு
வீடு வீடு
ஃபுல்லா
சொல்லுவாங்க.
மீன் பிடிக்க அவ்வளோதான், வாய்ப்பு கிடையாதுங்க.
வேலையை நமக்கு தோட்டம், வீடு தோட்டம் அவ்வளவுதான். அதை தாண்டி வெளில போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சேர்ந்து படத்துக்கெல்லாம் போறதுலாம்?
நான் போயிருக்கோம், தம்பி கூட்டிட்டு போவான்.
போவோம்.
ஆ ஆ
அக்கா பசங்க மதுரையிலேருந்து வந்தோடனே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலண்டா நல்லா
ஆ
ஃபேமிலியா கூட்டிட்டு போய் ஹோட்டல்ல அவன் சாப்பிட வச்சிருவான், சர்ப்ரைஸா பண்ணுவான் எதா இருந்தாலும்
சாப்பிட விட்டு இந்த தாப்பா ஓட்டுறோம், யா வெளியில் சொல்ல மாட்டோம், வாங்க ஒரு பக்கம் கிளம்புவோம்
ஆ.
அப்படின்றுவான்.
அப்படின்னு ஃபேமிலியாக எல்லா பற்றியும் கூப்பிட்டு கிளம்பிடுவோம்.
Okay okay.
இங்கே எல்லா அக்காங்க அவங்க இது எல்லாம்
அம்மா வாங்க உள்ள.
எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு சார்.
ஆ ஆ ஆ
அக்கா அவங்க எங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதேதான்
அதனால நாங்கள் வந்து பிரித்து யாரையும் பார்க்கறதுக்கில்ல.
ஆ ஆ ஆ ஆ.
அவங்களும் வந்து
எனது
வாங்க.
எல்லாம் பண்ணிக்கலாம்,
என் பேரில் வந்து அம்மா அந்த நிலத்தை முடிச்சு கொடுத்துட்டாங்க.
சரி சரி சரி.
அக்காவங்கெல்லாம் சேர்ந்து தான் முடிச்சு கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
முடிச்சு கொடுத்தோம்ன்ற அந்த ஃபீல் இல்லாமல் அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க வந்து செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க மாடு ஆடு வளர்த்துக்குங்க, நம்ம இடம் இருக்குது, நீங்களும் கொஞ்சம்
சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
முன்னேறணும்.
முன்னேறணும் அப்படின்றதுக்காக அந்த மாமா, அவங்க பெரிய மாமா அந்த மாடு கண்டுலாம் ஒரு நாலஞ்சு அந்தாங்க கட்டி கிடக்கு பாருங்க அந்த மாடுகள்லாம்.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ. ஆமா. ஓகே.
நிறைய இருக்கு, எதை காமிக்கிறது எதை விடணும். இது சாம்பியன்ஷிப் சர்டிஃபிகேட் அத்லெட்ல hundred metre long jump hurdles அது எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்னால சாம்பியன்ஷிப் தினகரன் கையில் வாங்கினேன் இந்த ப்ரைஸ், இந்த சர்டிஃபிகேட்டு. அப்புறம் இது வந்து நான் குரு ஆனதுக்கப்புறம் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கின்னஸ் ரெக்கார்டுன்னு சொல்லி பண்ணாங்க. அந்த கின்னஸ் ரெக்கார்டுக்கு என்னோட ஸ்டூடெண்ட்ஸை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு எனக்கும் இந்த கின்னஸ் ரெக்கார்டு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அப்புறம் இது என்னோட நோபல் பசங்களை நோபல் ரெக்கார்டு பரதநாட்டியத்துக்கு கூட்டிகிட்டு போய் நோபல் ரெக்கார்டு சர்டிஃபிகேட் இது.
அவங்க பேசி முடிச்சா அடுத்த மைக் வாங்கி ஒரு ஹோல்ட் பண்ண முடியும்.
டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நிறைய இருக்குது.
இவங்க இவ்வளோ சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறதுனால இவங்களை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சா மற்றவங்களுக்கு இது மாதிரி திறமைகள்லாம் இருக்குன்னு தெரிய முடியும், தெரியாமல் போயிடலாம். இவங்க வெளியில் ஃப்ரீயாக விட்டால் தான் நிறையா பேர்த்த இவங்க உருவாக்க முடியும். இவங்களால ஜாதிக்க முடியும்ன்றதை இவங்கள மாதிரி இருக்க எல்லா பேர்த்துக்கும் ஒரு உண்டுதலாக இருக்கணுன்றதுக்காக தான் இவங்க மோட்டிவேஷன் பண்ணி இவங்களை வெளி உலகுக்கு எல்லாத்துக்கும் காட்டணும், அவங்க நல்லா படிக்கட்டும் வைக்கட்டும். இதுதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரியே இருக்கணும்.
சூப்பர்ண்ணா.
இதான் நான் சின்ன பிள்ளையில முதல் முதல்ல நான் அடி எடுத்து வச்சு டான்ஸில் வாங்கின ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட்.
ஓ.
ஃபிஃப்த்து படிக்கும்போது இந்த சர்டிஃபிகேட் தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். இது ஸ்டேட் லெவல் ஸ்போர்ட்ஸில் லாங் ஜம்ப்பில் வந்தது.
ஆஹா.
நிறையா இருக்கு, என்னத்தை காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப நான் படிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னோட இதை திறமை இது வந்து லீடர்ஷிப் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேம்ப்பு.
மைக் மைக்
எனக்கு அப்படி சந்தோஷம். என்னோட சர்டிஃபிகேட்டை காமிக்கும் போது டிராயிங்கில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், மெமிக்ரியில் வாங்கியிருக்கேன், லாங் ஜம்ப்பு, ஹடில்ஸு, அத்லெட்டில் ஹண்ட்ரட் மீட்டர், டூ ஹண்ட்ரடு, அப்புறம் ரிலே, கபடி, கோகோ, அதான் பரதநாட்டியம், குரூப் டான்ஸு, லீடர்ஷிப் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேம்ப் அட்டன் பண்ணி அதில் ஒரு சர்டிஃபிகேட்டு. நான் இல்லம் தேடியில் ஸ்டாஃபாக இருக்கனால இல்லம் தேடியில் நல்லா பெர்ஃபார்ம், புத்தக திருவிழாவில் வந்து என்னை ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு போய் கலந்துக்க வச்சேன், அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டு. நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது உள்ள சர்டிஃபிகேட்டு. இது எல்லாத்தையும் காமிக்க நிறைய காமிக்கணும்னு ஆசையாக இருக்குது. இதுலேருந்து நான் என்ன என்னோட பெருமையாக நான் காமிச்சுக்கணுன்றதுக்காக நான் காமிக்கல. என்னன்னா பெண்களை வந்து தயவு செய்து பெண்கள் வந்து படிக்காமல் விட்டுறாதீங்க. நமக்கு கல்வி தான், நமக்கு எல்லாமே கல்வி தான். கல்வி இருந்தால் எல்லாமே நம்மளை தேடி வரும். நம்ம எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும், ரொம்ப கம் ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் கல்வி வந்து நம்மளை முன்னேற்றி உயர்த்தி காமிக்கும். மூளை முடக்கில் முடங்கி கிடந்தாலும் படிப்பை மட்டும் கைவிட்டுறாதீங்க. இடையில ஏதோ ஒரு காரணத்தின் சூழ்நிலை காரணமாக கூட படிக்காம போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டா கூட தயவு செய்து எல்லாருமே கல்வியை முன்னாடி நிப்பாட்டி படிங்க, பெரிய ஆளா வருவோம் கண்டிப்பா.
சண்முகம்மாளோட ஃபேமிலி, அதாவது வெற்றி angaleeshwari அவங்களோட தோட்டம், அவங்களோட வாழ்வியல் என்ன மாதிரி இருக்குதெல்லாம் பார்த்தோம். விக்ரமன் சார் படம் பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த சந்தோஷம் அவங்க லைஃப் லாங்காக நீடிச்சிருக்கணும். அண்ட் அவங்க நிறைய கனவுகள் கண்டிருக்காங்க. அவங்க பேசின விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. அதாவது இந்த லைஃப்பை அதன் போக்கில் வாழுவோம், எதுவும் பிளான் பண்ணிலாம் பண்ணுறது இல்லை, நமக்கு என்ன தேவை அதை எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்க, நம்ம வாழ்கிறதா இருக்கு நம்ம வாழ்க்கை அப்படின்னு மாதிரி பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு ஒரு ஜாலியான ஒரு ஒற்றுமையான ஒரு ஃபேமிலியோட ஒரு லைஃப் ஸ்டைலை பார்க்கும்போது. உங்களுக்கும் அந்த ஃபீல் இருந்துக்கும் நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.